புதுச்சேரியில் பதினைந்து ஏக்கர் நிலப்பரப்பில் ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு புதிய சட்டசபை கட்டும் கோப்பிற்கு துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளித்து மத்திய அரசிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும், கடந்த காலங்களில் தலைமை செயலர், துணைநிலை ஆளுநர், முதல்வர் என்ற மூன்று அதிகார மையங்கள் தனித்தனியாக இருந்த நிலையில் தற்பொழுது அனைத்து நிர்வாக மையங்களும் ஒன்றிணைந்து ஒரே அரசாக செயல்படுவதாக சபாநாயகர் செல்வம் கூறியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், புதிய சட்டசபை வளாகம் புதுச்சேரியில் கட்டுவதற்கான கோப்பு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கையொப்பமிட்டு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும், புதிய சட்டப்பேரவை வளாகமானது ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாயில் தட்டாஞ்சாவடி மார்க்கெட்டிங் கமிட்டி வளாகத்தில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும், பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் தலைமை செயலகத்தின் கூடிய ஒருங்கிணைந்த சட்டப்பேரவை வளாகம் அமைப்பதற்கான கோப்பு மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது என்றும், அனுமதி கிடைத்தவுடன் டெண்டர் விடப்பட்டு பணிகள் துவங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
முந்தைய ஆளுநர், துணைநிலை ஆளுநர் அவர்களால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புதிய சட்டப்பேரவைக்கான கோப்பானது நேற்றைய தினம் தலைமைச் செயலகத்துடன் கூடிய புதிய சட்டப்பேரவை வளாகமானது ஒப்புதல் பெறப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. விரைவில் மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய அனுமதியோடு டெண்டர் விடப்பட்டு பணிகள் ஆரம்பிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அதற்கு ஒத்துழைப்பை நல்கிய புதிய துணைநிலை ஆளுநர் டாக்டர் கைலாசநாதன் அவர்களுக்கு புதுச்சேரி அரசின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சட்டப்பேரவை வளாகமானது ஏற்கனவே மாண்புமிகு மக்கள் முதல்வர் அவர்கள் கூறியது போல தட்டாஞ்சாவடி ஒழுங்குமுறை விற்பனை ஆணையத்திற்கு அருகில் உள்ள இடத்திலே ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஏறத்தாழ பதினைந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தில் புதிய தலைமைச் செயலகத்துடன் கூடிய சட்டப்பேரவை வளாகமானது அமைய உள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அரசாணையில் குரூப் பி நான் கெசட் பணியிடங்களான அசிஸ்டன்ட், வேளாண் அதிகாரி, மோட்டார் வாகன துணை ஆய்வாளர் உட்பட ஒன்பது துறைகளில் நூற்றி எண்பது பதவிகளில் எம்பிசி பிரிவுக்கு இடஒதுக்கீடு வழங்கும் என்ற கோப்புக்கும் துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளதாகவும், இந்த இரண்டு கோப்புகளும் ஒன்றரை ஆண்டு காலமாக கிடப்பில் இருந்தது. இதற்கு ஒப்புதல் தந்த புதிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனுக்கு நன்றியை மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். புதிய துணைநிலை ஆளுநர் அரசுடன் இணக்கமாக இருப்பதால் இனி அரசு பணிகள் அனைத்தும் தொய்வில்லாமல் நடக்கும் என்று நம்புவதாகவும் சபாநாயகர் செல்வம் நம்பிக்கை தெரிவித்தார். மாநில அந்தஸ்துக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு சட்டப்பேரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் முதலமைச்சர் ரங்கசாமி, பிரதமர், உள்துறை அமைச்சர் உள்ளிட்டோரை சந்தித்து நேரில் வலியுறுத்த உள்ளார் என்றும், இந்த ஆண்டிலேயே மாநில அந்தஸ்துக்கான வழிவகைகள் ஆராயப்படும் என்றும் தெரிவித்தார்.
தலைமை செயலர்கள், துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் என அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதால் மாநில வளர்ச்சிக்கான திட்டங்களை இனி விரைவாக செய்ய முடியும் என்றும், கடந்த காலங்களில் அப்படி இல்லை. தலைமை செயலர், துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் என்ற மூன்று அதிகார மையங்கள் தனித்தனியாக இயங்கியது. தற்போது அனைத்து நிர்வாக மையங்களும் ஒன்றிணைந்து ஒரே அரசாக செயல்படுகிறது என்றும், புதிய துணைநிலை ஆளுநர் இணக்கமாக செயல்படுவதன் காரணமாக நல்ல ஒரு நிர்வாகம் நடைபெறும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மற்றும் ஆர்டிஓ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டிலே துணை மோட்டார் ஆய்வாளர் ஆகிய பணிகளுக்கான நூற்றி எண்பது இடங்களுக்கான நான் பி கெஸ்டட் பதவிகளில் அனைத்து வகுப்பினரும் எம்பிசி, குறிப்பாக எம்பிசி நீக்கப்பட்டிருந்தது. மாண்புமிகு முதல்வர் சட்டப்பேரவையில் அறிவித்ததுக்கிணங்க அதற்கும் நேற்றைய தினம் நம்முடைய துணைநிலை ஆளுநர் மாண்புமிகு கைலாசநாதன் அவர்கள் ஒப்புதல் அளித்து எம்பிசி இடஒதுக்கீடும் மற்றும் மற்ற ஜாதியினருக்கான உள் ஒதுக்கீடும் இணைத்து புதிய ஜிஓவை இஷ்யூ பண்ணுவதற்கான ஆணையை பிறப்பித்துள்ளார். ஆக இரண்டு உத்தரவும் மிக ஏறத்தாழ ஒன்றரை ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருந்த இரண்டு உத்தரவும் நேற்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களால் ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியை பொறுத்தவரை இன்றைக்கு புதிய தலைமைச் செயலர்கள் வந்த பிறகு, புதிய துணைநிலை ஆளுநர் வந்த பிறகு புதுச்சேரி இணக்கமான ஒரு சூழல் சென்று கொண்டிருக்கிறது. புதுச்சேரி அமைச்சரவை எடுக்கின்ற முடிவுகளுக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களும் தலைமைச் செயலர்களும் நல்ல ஒத்துழைப்பை நல்கி வருகின்ற காரணத்தினால் அத்தனை திட்டங்களும் இன்று மிக எளிதாக நிறைவேற்றப்படுகின்றது. இந்த இலவச அரிசி போடுறது கூட டெண்டருக்கு ஒப்புதல் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் வாங்கிட்டாங்க. மூன்று வருஷமா மூன்று அதிகார மையங்கள் இருந்தது, அது மாற்றப்பட்டு இன்றைக்கு ஒரே ஒரே அதிகார மையமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
செய்திகள் தொடரும். புதுச்சேரியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முதலமைச்சர் ரங்கசாமி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ள நிலையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு தில்லுமுள்ளு அரசு என்றும், அரசு மருத்துவமனையில் கொடுக்கப்படும் மருந்துகள் காலாவதியான மருந்துகள் அதனை ரீபேக் செய்யப்படுகிறது என்றும், என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு பொம்மை அரசு என்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மத்தியில் பாஜகவுடன் கூட்டணியில் உள்ள அரசியல் கட்சிகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வரும் நிலையில், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் பாஜகவின் ஓட்டு வங்கி பாதிக்கும் என்பதால் மத்திய பாஜக ஜாதிவாரி கணக்கெடுப்பை தாமதப்படுத்தி வருகிறது என்றும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளார் என்றும், ஆனால் புதுச்சேரியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமி மௌனம் காப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
புதுச்சேரி அரசு உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை நிறுத்தி வைப்பதாக முதல்வர் ரங்கசாமியின் அறிவிப்பு காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளது என்றும், புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வு ஏழை எளிய மக்களை கடுமையாக பாதித்துள்ளது என்றும், இதனால் மின்கட்டண உயர்வை புதுச்சேரி அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் பேசிய அவர், முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான உள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு தில்லுமுள்ளு அரசு என்று சுட்டிக்காட்டிய அவர், புதுவையில் ஆட்சி நிர்வாகம் முதலமைச்சர் ரங்கசாமியின் கையில் இல்லை என்று சாடினார்.
மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தலைமையில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு ஒரு தில்லுமுள்ளு அரசு. அவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. அவர்களால் கையாளாமல் கையால் ஆகாமல் முடிய போய்விட்டதா? இவருடைய பேச்சை அதிகாரிகள் கேட்கவில்லையா? அல்லது நிர்வாகம் இவர்கள் கையில் இல்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் ஏற்பட்டது. மின்சாரத்துறை சம்பந்தமான மூன்று வாக்கு வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. இதிலிருந்து நிர்வாகம் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் கையில் இல்லை, அதிகாரிகள் கையில் இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. ஆகவேதான் எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்த மின்சார மின்சா மின்சாரத்துறை சம்பந்தமான ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம்.
அதிகாரிகள் தான் புதுச்சேரியில் ஆட்சி செய்வதாக கூறிய முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, புதுச்சேரியில் சமீப காலமாக அரசு மருத்துவமனைகளில் கொடுக்கப்படும் மருந்துகள் காலாவதியான மருந்துகளை ரீபேக் செய்து விநியோகிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் புதுச்சேரியில் பல்வேறு மருந்து கடைகளிலும் இதுபோன்ற மருந்துகள் விற்பனை செய்யப்படுவதாகவும், இது மக்களின் உயிரோடு விளையாடும் செயல் என்றும், முதலமைச்சர் ரங்கசாமி தன்னுடைய சுகாதாரத்துறையை கவனிப்பதில்லை என்றும், இது தொடர்பாக ஆய்வுகள் நடத்தப்படவில்லை என்றும், புதுச்சேரியில் அதிகாரிகளிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு என்ஆர் காங்கிரஸ் பாஜக பொம்மை ஆட்சி நடத்துவதாகவும் அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சாடினார். புதுச்சேரி காவல் நிலையங்கள் கட்ட பஞ்சாயத்து செய்யும் இடமாக மாறிவிட்டதை சுட்டிக்காட்டிய அவர், போக்குவரத்து போலீசார் சுற்றுலா பயணிகளை மிரட்டி பணம் பறிக்கும் செயலில் அதிகம் ஈடுபடுவதாகவும் தெரிவித்தார்.
சமீப காலமாக புதுச்சேரியில் காலாவதியான மருந்துகள் ஆந்திர மாநிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு அவைகள் ரீபேக் செய்யப்பட்டு மருந்து கடைகளில் விநியோகம் செய்யப்படுகிறது. ஆந்திர மாநிலத்திலிருந்து வருகின்ற இந்த மருந்துகள் வீரியம் குறைந்தவை. சில காலங்களுக்கு பிறகு அதை பயன்படுத்த முடியாது. காரணம், அந்த மருந்தினுடைய காலக்கெடு முடிந்து விட்டது. ஆனால் உயிருடன் விளையாடுகின்ற இந்த மருந்து கம்பெனிகள் புதுச்சேரி நிர்வாகத்தை ஏமாற்றி அந்த மாத்திரைகளை, மருந்துகளை ரீபேக் செய்து புதுச்சேரியில் விநியோகம் செய்கிறார்கள். புதுச்சேரியில் பல கடைகளில் இது விநியோகம் செய்யப்படுகிறது. புதுச்சேரியில் மருத்துவத்துறையோடு இருக்கின்ற ட்ரக் இன்ஸ்பெக்டர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இது போன்ற மருந்துகள் விற்று கொள்ளை லாபம் அடிக்கிறார்கள். இதனால் எந்த பயனும் இல்லை. நோயாளிகள் பாதிக்கப்படுவார்கள். அதை பற்றி இந்த அரசுக்கு எந்த கவலையும் இல்லை. அந்த துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள்.
செய்திகள் தொடரும். புதுச்சேரியில் பேனர் தடை சட்டம் அமலில் உள்ள நிலையில் தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை வரவேற்க சாலையோரங்களில் வைக்கப்பட்டிருந்த பேனரை அதிகாரிகள் அகற்றக் கூறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவினர் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் பேனர் தடை சட்டம் அமலில் உள்ள நிலையில் அவ்வப்போது தலைவர்களின் பிறந்த நாட்களில் தடையை மீறி பேனர்கள் வைப்பது வழக்கம். இதனிடையே கடந்த ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி முழுவதும் விளம்பர பேனர்கள் வைக்கப்பட்டது. இதனை அடுத்து தடையை மீறி பேனர்கள் வைக்கப்பட்டது தொடர்பாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்குமாறு முதன்மை மாவட்ட நீதிபதி உயர்நீதிமன்றத்திற்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக பகுதியில் நடைபெற்ற திருமண விழாவில் தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றார். மேலும் அவரை வரவேற்க புதுச்சேரி மாநில எல்லைகளில் வளைவு வடிவில் விளம்பர பேனர்கள் திமுகவினர் சார்பில் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் அனுமதியின்றி தடையை மீறி பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளதால் அந்த விளம்பர பேனர்களை அகற்ற நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவினர் அதிகாரிகளிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. மேலும் நகராட்சி அதிகாரிகளிடம் திமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
ஒரு சிஎம் வர சிஎம் வரான் தான் சார் வைக்கிறான், மத்த எதுக்கு வைக்கிறான்? எங்க அமைப்பாளர்கள் போர்டு வைக்க கூடாது, எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க.
அவர் மேல ஒண்ணு கிடையாதுங்க, இருக்கிறதா அவர் சொல்றாருங்க. அவர் என்ன
சார் நீங்க தான் சார் எடுத்து சொல்லணும், நீங்க தான் சார் எடுத்து சொல்லணும். ஒரு டைம்ல வைக்கிறீங்க, ஒரு டைம்ல எடுக்கிறீங்க, நீங்க யார் சொல்லணும் அதெல்லாம்? நீங்க தான் சொல்லணும். அதை ஒரே டைம் ஒரு டைம் வைக்கிறீங்களா? இப்ப எப்படி கேன்சல் பண்ணீங்க? இப்ப எப்படி கேன்சல் பண்ணீங்க? இப்ப நடுவில் எப்படி கேன்சல் பண்ணீங்க? ஏன் அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணீங்க? இப்ப நடுவில் வேற ஏதாவது போர்டுல வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கேன்சல் பண்ணீங்களா? இப்ப சிஎம் எப்படி சிஎம் பண்ணாங்களே, இப்ப ஏன் பண்ணல? ஏன் பண்ணல?
சரிண்ணா, ஏன்னா அது கூட இல்லைண்ணா. இன்னைக்கு போய் இந்திரா சாலையில் இருக்க பட பேனர்லாம் எடுத்துட்டேன். இங்க வா, எடுத்துருவோம் போ, அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
சும்மா நமச்சிவாயத்தை வச்சா விட்டுறீங்க, ரங்கசாமி வச்சா விட்டுறீங்க, மொத்த பேனர் வச்சா உங்களுக்கு கண்ணில் இடிக்குதா?
சார், நான் சொல்றேன், திரும்ப இங்க ஏதாவது பேனர்ல கொடியில கை வச்சுங்க, அதுக்கப்புறம் நீங்க உங்க சிஎம் இருந்தாலும் ஹோம் மினிஸ்டர் இருந்தாலும் வெளியே வரவே முடியாது. எல்லா பக்கமும் சுத்தி அப்படியே வேலி போட்டுருவேன். ஒரு இடத்த கூட நவர முடியாது. ஒருத்தவன் திருக்கனூர்ல இருந்து போலீஸே வெளியே வர முடியாது.
ஏழாம் தேதி எட்டாம் தேதி நீங்கள் வைப்பீங்கல்ல, அப்புறம் எட்டாம் தேதி பிறந்த நாளுக்கு வைக்க மாட்டீங்களா? அப்போ கம்முன்னு தானே இருப்பீங்க.
எட்டாம் தேதி அந்த பேனரை நானே வந்து கொளுத்துறேன். எந்த கேஸ் போறீங்க என் மேல பாக்குறேன்.
அப்போல்லாம் எங்கே போயிடுவீங்க நீங்கள்? ஊரில் எங்கேயுமே இடம் இல்லாத அளவுக்கு வைப்பீங்க, டிராஃபிக் போக முடியாத அளவுக்கு.
அப்பெல்லாம் தெரியாது. அப்பெல்லாம் இவங்கெல்லாம் வெளியூர் போடுவாங்கன்னு நினைச்சேன். ஊர்ல இருக்க மாட்டாங்க அப்பெல்லாம் இவங்கெல்லாம். அப்பெல்லாம் இவங்க ஊர்ல இருக்க மாட்டாங்க இவங்கெல்லாம்.
கேட்டாங்க, நாங்க என்ன நாங்க.
அப்போல்லாம் பதவி விலகுவீங்களா?
அந்த கலெக்டர் அப்ப எங்க போறாரு? அந்த கலெக்டர் அப்ப எங்க போறாரு?
அப்போல்லாம் என்ன வெளிநாடு போயிடுவாரா?
அப்ப அந்த கலெக்டர் என்ன வெளியே போயிடுவாரா?
ஒரு நாளுக்கு வைக்கிறதா அடுத்த நாள் அவுத்துற போகிறோம். உங்களை மாதிரி பத்து நாளுக்கு வைக்க போகிறோம்.
அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.